அன்பான IAYS channel சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைவட்டுமாக. ஆறுமுகநேரி அடைக்கலபுரம் ரோட்ல சாலை பணி நடைபெற்று வருவதால் போக்குவரத்து காயல்பட்டினம் வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. இதனால காலையில காலை முதல் சாயங்காலம் ஆறு மணி வரை இந்த வழித்தடத்துல தான், காயல்பட்டினம் வழித்தடத்துல தான் பேருந்துகள் மற்றும் காரு, வேனு போன்ற பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதனால அடைக்கலபுரம் வழியை யாரும் பயன்படுத்த முடியாது. அதனால இந்த சைடில் பேரிகார்டு வைத்து தடுப்பணைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்க கோயிலுக்கு வருபவர்களாக இருந்தால் ஆறுமுகநேரி வந் வரைக்கும் வந்து நீங்க தடுமாற வேண்டாம். காயல்பட்டினம் வருவதற்கு காயல்பட்டினம் பைபாஸ் சாலை செக் போஸ்ட்லேயே இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா காயல்பட்டினம் ஆறுமுகநேரி வராமலே காயல்பட்டினம் வழியாக நீங்க திருச்செந்தூர் சென்று விடலாம். இதனால உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மிச்சப்படுத்தப்படும். நீங்க காயல்பட்டினம் வராம ஆறுமுகநேரி இப்போ வந்து நீங்க அடைக்கலபுரம் வழியாக திருச்செந்தூர் வர முடியாது. எனவே சாலை பணி நடைபெறுவதால் நீங்கள் வர முடியாது. எனவே நீங்க செக் போஸ்ட்லேயே காயல்பட்டினம் வழியாக நீங்க திருச்செந்தூர் செல்லலாம். காயல்பட்டினத்தில் இந்த போக்குவரத்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் இங்கே போக்குவரத்து அதிகமாக இருக்கிறது. போக்குவரத்துக்கு நீங்கள் ஒரு வழி பாதை தான் இங்கே போவதற்கு, திருச்செந்தூர்ல இருந்து வருவதற்கு ஒரு வழி பாதையும், தூத்துக்குடியிலிருந்து வருவதற்கு ஒரு வழி பாதையும் மாற்றிய இருக்கிறது. எனவே உங்களுக்கு போக்குவரத்துலையும் இங்கே ஒரு சிரமமும் இருக்காது. பல பேருந்து ஓட்டுநர்கள் தான் பல நேரங்களில் இப்படித்தான் அவங்களுக்கு காயல்பட்டினம் தான் வழித்தடமாக இருந்தாலும் அவர்களுடைய சுயநலத்திற்காக அடைக்கலபுர பாதையை தேர்ந்தெடுத்து போவார்கள். அவர்களுக்கு அது ஏன்னா வந்து ஆறுமுகநேரிலிருந்து நேராக அடைக்கலபுரம் ரோட்ல போயிடுவாங்க. அது எப்படின்னா ஆள் இல்லாத கடையில எதுக்கு யாருக்கு டீ ஆத்துறாங்கிற மாதிரி தான். அடைக்கலபுரத்துல யாருமே அதிகமான பயணிகள் இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து இந்த ஒரு வழி பாதையில போறதுக்கும் ரெண்டு வளைவுகள் இருக்கும், அதுல போறதுக்கு இது பஜாரு, அதை போறதுக்கு எரிச்சல் பட்டுக்கிட்டு அவங்க அந்த பாதையை தேர்ந்தெடுத்து போவாங்க. இதனால பொதுமக்களுக்கு காயல்பட்டினம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு போக்குவரத்து பல நேரங்களில் இல்லாம போயிடும். பல நேரங்களில் ஆறும் நேரில் இவங்க இரவு என்று கூட பார்க்காம குழந்தைகளோட வரக்கூடிய ஃபேமிலியை கூட பெண்கள் என்று கூட பார்க்காம இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அடைக்கலபுரத்தில் இவங்களுக்கு அதிகமான டிக்கெட்டு பேசஞ்சர்ஸ் ஏறுறதே இல்லை. காயல்பட்டினம் ஒரு நகராட்சி. இந்த நகராட்சியில பல பல மக்கள் இங்க வந்து வியாபாரம் பண்றாங்க. பலர் வந்துட்டு பொழை பொழைப்பு தேடி வரக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. காலையில பாத்தீங்கன்னா இங்க பல ஊர்கள்ல இருந்து இங்க கட்டுமான பணிகள்ல இருந்து காய்கறி வியாபாரிகள், பல பல பெண்கள் பல பல கூடைகளை கூட கொண்டு வந்து வீடுகளுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல வியாபாரங்களும் இந்த காயல்பட்டினம் நகராட்சியில இந்த மக்கள் பலரும் பொழைப்பு நாடி வரக்கூடியவங்க. ஆனா இந்த பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துநர்களும் இந்த காயல்பட்டினத்தை புறக்கணித்து தங்களுடைய சுயலாபத்திற்காக அந்த பாதையை தேர்ந்தெடுத்து செல்வார்கள். அது மட்டும் இல்லாம மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துல திருச்செந்தூருக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் காயல்பட்டினம் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று ஒரு போர்டே வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அரசு பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் காயல்பட்டினத்தை புறக்கணித்து செல்வதையே வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். அரசு காயல்பட்டினம் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று ஜிஓவை வெளியிட்டிருக்கு. காயல்பட்டினம் பகுதி மக்கள் பல பல போராட்டங்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு மனு, அதிகாரிக்கு மனு என்று எத்தனையோ செய்துவிட்டார்கள். ஆனாலும் இந்த அவலத்திலிருந்து இன்றும் தீர்வு காணப்படவில்லை.
நேரங்களில் ஆறுமுகநேரியில் சிறுவர்கள் மற்றும் குடும்பத்தினர்களை இறக்கி விடுவதால் இப்பகுதி மக்கள் பல நேரங்களில் சில சிரமத்திற்கு ஆளாகின்றார்கள். என்றுதான் இதற்கு தீர்வு கிடைக்குமோ என்று ஏங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா காயல்பட்டினம் பொறுத்த வரைக்கும் ஒரு நகராட்சி, பல அதாவது அரசுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு நகராட்சி இருந்தாலும் பேருந்து வசதி அடிப்படையானது. இந்த வசதியை வந்து அரசு செய்து தந்தாலும் இந்த நடத்துனரும் ஓட்டுநர்களும் இதை தர மறுக்கிறார்கள். இந்த வழியை புறக்கணித்து செல்கிறார்கள். பலரும் சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து வரும் இவர்களுக்கு அரசுதான் வழி வழிவகையை செய்ய வேண்டும். இப்போவும் நம்ம பார்க்குறோம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர்லேருந்து வரக்கூடிய பேருந்துகள் அடைக்கலபுரம் வழியாக வந்து தான் ஆறுமுகநேரிக்கு போய்கிட்டு இருக்கு, க தூத்துக்குடிக்கு போய்கிட்டு இருக்கு. அதை காயல்பட்டினம் புறக்கணித்து போகிற பேருந்துகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். புறக்கணித்து பல பேருந்துகள் சென்று கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து வரக்கூடிய பேருந்துகளும் காயல்பட்டினத்தை புறக்கணித்து அடக்கல அடைக்கலபுரம் வழியாக திருச்செந்தூர் செல்வதை பார்க்க முடிகிறது. இது வந்து பெரும்பாலான ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் இதையே தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு அரசு தான் தர வேண்டும். இந்த மக்களுக்கு போக்குவரத்து வசதியை, ஏன்னா ஒரு நகராட்சி நகராட்சிக்கு இந்த ஒரு செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருமானம் தரக்கூடிய நகராட்சி புறக்கணிக்கப்படுகிறது. க கண்டிப்பாக இந்த மக்கள் பாதிக்கப்படுவதை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். நன்றி.